ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஆ அண்ணா யூனிவர்சிட்டியில பார்த்தீங்கன்னா, இந்த மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தது தொடர்பாக பலரும் வந்துட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. மேற்கு வங்கத்தில இப்ப சமீபத்தில இது போல தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. மாணவிக்கு, மருத்துவ மாணவிக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா தமிழகம் விளங்கி வருகிறதா மேம்?
இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா அப்படிதான் தோணுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீட்டில் இருந்த ஒரு பெண் குழந்தை, ஒரு மைனர் பொண்ணு கூட அந்த மாதிரி வன்முறைக்கு ஆளாகி இறந்ததை நம்ம பார்த்தோம்.
ம்.
அதை எஃப்ஐஆர் கூட போட மாட்டேன்னு சொல்லி போலீஸ்லாம் சொன்னதாக கேள்விப்பட்டோம்.
ம்.
அதற்கப்புறம் உய நீதிமன்றம் அழுத்தம் கொடுத்தது. அதுக்கப்புறம் அந்த கேஸே நாங்கள் சிபிஐக்கு மாற்றுவோம்னு சொன்னப்புறம் தான் நடவடிக்கை எடுத்தாங்க.
ம்.
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியில் கண்டிப்பாக இது வந்து கண்டிக்கத்தக்க செயல். ஏன்னா ஒரு ஒரு கேம்பஸ்குள்ள, ஒரு காலேஜ் கேம்பஸ், அதுவும் annauniversity மாதிரியான ஒரு ஒரு பெரிய ஒரு கல்வி நிலையத்தில் இது நடந்திருக்கும் போது இது கண்டிப்பாக வந்து இது சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை தான் காண்பிக்கிறது. அதையும் விடுத்து நம்ம அதை பார்க்கும்போது இது இந்த இடத்துல இந்த தமிழ்நாட்டில் இப்படி ஒரு செயல் நடந்திருப்பதை வந்து கண்டித்து கண்டிப்பாக எல்லோரும் அறிக்கை விட வேண்டும். இதை பற்றி அரசுக்கு நாம் வந்து நம்மளுடைய ஆட்சேபனையை காண்பித்தே ஆக வேண்டும். ஆனால் மாணவிகளும் மாணவர்களும் அதை பற்றி பேசினாலே இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, திமுக காரவங்க எல்லாம் அவங்கள வந்து சமூக வலைதளங்களில் வந்து ரொம்பவே அபியூஸ் பண்ணுறாங்க. ஒரு பத்து ஏழு மணிக்கு அங்கே என்ன வேலை இருக்குது, அங்கே போய் புதரில் மறைஞ்சிட்டு இருக்காங்க, இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் பெண் உரிமை, பெண் பாதுகாப்பு, பெ பெண்களுக்கான சம உரிமையெல்லாம் பற்றி பேசுகிற இந்த கட்சிக்காரவங்களே வந்து பெண்களை வந்து கேள்வி கேட்குறாங்க. ஏழு மணிக்கு மேலே பெண்களுக்கு என்ன வேலைன்னு கேட்குறாங்க. அப்போ இது என்ன மாதிரியான மனநிலை? அப்போ இவங்க ஈவே ராமசாமியை கொண்டாடுறதும் இல்லை பகுத்தறிவு பேசுறதெல்லாம் வந்து சும்மா நமக்காக தான் போல இருக்கு, வேடிக்கை பேசுறதுக்காக. பெண்களின் பாதுகாப்பு வந்து ரொம்பவே வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் போகுது. இன்னும் சொல்லப்போனால் வெஸ்ட் பெங்காலுக்கு கூட இவங்க அவ்வளோவா இது பேசலை. இதே வந்து பாஜக ஆளும் மாநிலமாக இருந்தால் நேரம் இவங்க என்னென்ன பேசியிருப்பாங்க, எப்படியெல்லாம் வந்து குதிச்சிருப்பாங்க. ஆனால் இதை பற்றி யார் வே வாயை திறந்தாலுமே அவர்களை வந்து இவங்க ரொம்ப மோசமாக விமர்சனம் செய்வது மாதிரியான போக்கை பார்க்கும்போது மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கிறது. அப்போ இவங்க பேசுகிற அந்த பகுத்தறிவெல்லாம் சும்மா பேச்சுக்காக தான் பேசுகிறாங்களே தவிர உண்மையெல்லாம் கிடையாது. பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கடமையில் இந்த அரசு இருக்கிறது. ஆனால் அதை செய்வது மாதிரி எனக்கு எதுவுமே தெரியலை. அதுதான் உண்மை. அதற்கு ஆதரவாக யாராவது போராட்டம் அறிவிச்சாங்கன்னா உடனே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அவங்களையும் பேச விடாமல் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறாங்க, ரங்கராஜன் நரசிம்மன் மாதிரியான ஆட்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சமூக வலைதளங்களில் வந்து திமுக பற்றியோ இல்லை இவங்க அவன் முதலமைச்சர் பற்றியோ இல்லை உதயநிதி அவர்களை பற்றியோ யார் பேசினாலும் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து யாரும் வாயை திறக்கறதில்ல. ஆனால் இதில் இன்னொரு கொடுமையான விஷயமே, இந்த செயலில் ஈடுபட்டவர் வந்து திமுக காரர்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் உதயநிதி அவர்களோட சேர்ந்து எடுத்த படம், இன்னும் மற்றவங்களோட எடுத்த படங்கள்லாம் வெளியாகி இருக்கு. அவர் திமுகவில் ஏதோ ஒரு உறுப்பினர், ஏதோ ஒரு பதவியில் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கண்டிப்பாக இது யார் பொறுப்பேற்க வேண்டும்? கட்சி பொறுப்பேற்க வேண்டும், இந்த அரசும் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் அதை பற்றி பேசவே கூடாதுன்ற மாதிரி இப்போ எப்படி நிலைமை மாறி இருக்குன்னா, இதை பற்றி வாயை திறந்தாலே அவங்களை வந்து நாங்கள் விட மாட்டோம், போராட்டம் செய்ய விட மாட்டோம். அது பொதுமக்களாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி. அது போக இதை பற்றி பேசுபவர்களை வந்து மிக கேவலமாக அசிங்கமாக அவதூறு பேசுகிறார்கள். அப்புறம் அந்த பொண்ணு, பாதிக்கப்பட்ட பொண்ணை பற்றி வந்து ரொம்ப மோசமா பேசுறாங்க. இவங்க நடத்த சரியில்லை, அது சரியில்லை, ஏழு மணிக்கு அங்க என்ன பண்றாங்க, அவளோட காதலரோட ஆண் நண்பரோட போயிருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் இது தேவைதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வந்து சமூக வலைதளங்கள்ல ஊடகங்கள்ல வந்து வர்றது வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இவர்கள் பேசும் பெண்ணுரிமை, சம உரிமை இதெல்லாம் இவ்வளவுதான். அதே திமுகவில் இருக்கிற பெண் அமைச்சர்களா இருக்கட்டும், இல்ல பகுத்தறிவு பேசும் திராவிட கழகத்தை சேர்ந்த பெண்களா இருக்கட்டும், ஒருத்தர் கூட இதை பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. இது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. communist கட்சி இதை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்குது. மற்ற விஷயங்கள்லாம் வந்து பேசுற communist கட்சி இதுல ஒருமே வாயை திறக்க மாட்டேங்குது. அது மொத்தத்துல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைமை தான் தமிழகத்தில் உருவாக்கி இருக்கு. அது நல்லாவே தெரியுது.
இல்ல மணிப்பூர்ல இஷ்யூ நடந்ததுக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா, இங்க ஆர்ப்பாட்டம் அது இதுன்னு எடுத்தாங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு பெருசா கையை ரியாக்டே பண்ணாம இருக்காங்களா மேம்? இப்ப உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட பெண்கு ஏற்பட்ட இதை வந்துட்டு நீங்க அரசியலா மாற்றாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவெல்லாம் பதிவிட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் எப்படி பாக்குறது மேடம்?
சரி, தனிப்பட்ட பெண்ணுக்கே ஏற்பட்டே இருக்கட்டுமே, தனிப்பட்ட பொண்ணு தான் அந்த பொண்ணு, ஆனா அது பாதிப்பு தானே. அந்த பாதிப்புக்கு யார் பொறுப்பு? இங்க ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் நான் சொன்ன மாதிரி அதுல ஈடுபட்டவரே ஒரு திமுக காரர் என்பது தானே இங்க வந்து குற்றச்சாட்டு. அவருடைய புகைப்படங்கள் வெளியில வந்திருக்கு, எல்லாரும் கூட எடுத்த புகைப்படங்கள். இதற்கு என்ன பதில் சொல்றாங்க அவங்க? இப்படிதான் முதல்ல வந்து போதை மருந்து கடத்தலையும் இதே பிரச்சனை தான் வந்தது. திமுக காரர்களுடன் மிக நெருக்கமாக இருந்த சாதிக் பாட்சா தான் கைதானாரு. அப்பயும் வந்து அவர் கட்சியை விட்டு எடுத்துட்டு எங்களுக்கும் இதுக்கும் பொறுப்பில்லைன்றாங்க. அப்ப இரு ஊர்ல இருக்கிற குற்றவாளி, அது கற்பழிப்பு செய்யறவன், இந்த திருடன், இவங்க கூட எல்லாம் வந்து கட்சிக்காரங்க போட்டோ எடுப்பாங்க, அவர்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்வார்கள். அதை பற்றி நம்ம கேள்வியே கேட்கக்கூடாது. கேட்டா வந்து நாங்க மாடல் அரசு அப்படின்றாங்க. இதுக்கு என் இது என்ன நியாயம் இது? அப்ப யாருமே இங்க இருந்து மணிப்பூருக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. இன்னொன்னு, மணிப்பூர்ல வந்து நடப்பது எல்லாமே அரசியல் சம்பந்தப்பட்டது. அரசியல் சம்பந்தப்பட்ட பழிவாங்குதல்களும் அரசியல் சம்பந்தப்பட்ட இனக்குழுக்களுக்குள்ள ஒரு போராட்டத்துல நடக்கிற ஒரு பிரச்சனை தான். ஆனா இங்க ஒரு தனி பெண், ஒரு பெண்ணாக, இப்ப நான் ஒரு பெண்ணாக இதை எப்படி பாக்குறேன், நாளைக்கு எனக்கு என்ன பாதுகாப்பு, என் என் குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு, அப்படித்தானே நான் பார்க்க முடியும். அதுவும் annauniversity மாதிரியான ஒரு பல்கலைக்கழகங்களில் நீங்க கல்வித்துறையில நாங்க அவ்வளோ முன்னேறி இருக்கோம், பெண் கல்வியில நாங்க தான் முதலிடம் வகிக்கிறோம், அவ்வளோ பேர் வந்திருக்கோன்றேன். அப்ப இதை பார்த்தா எப்படி வந்து பெண்களை வந்து நம்ம பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்ப முடியும்? ஏதோ ஒரு ரிமோட் ஏரியால கண்காணாத இடத்துல நடந்த விஷயமா அது? அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள் நடந்த ஒரு விஷயம் தானே. அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? அண்ணா பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர்களும் பொறுப்பேற்க வேண்டும், அரசும் பொறுப்பேற்க வேண்டும். இதற்கு ஒரு அவங்க வந்து பதில் சொல்றதே ஒரு ரெஸ்பான்சிபிளா பதில் சொன்னா நல்லா இருக்கும். ஒரு பொறுப்பற்றத்தனமாக பதில் இவர்களிடமிருந்து வருகிறது. அது போக இவர்கள் சார்ந்த திமுக ஐடி விங்கும் சரி, அவங்களுடைய அந்த கட்சியில இருக்கிறவங்களும் வந்து ரொம்ப மோசமாக பெண்களை வந்து விமர்சனம் பண்றாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி கேவலமாக பேசுகிறார்கள். மற்ற பெண் பெண்கள் பெண்களை பொதுப்படையா பெண்களை வந்து இழிவுபடுத்துவது மாதிரி பேசுறாங்க.
இதெல்லாமே வச்சுக்கிட்டு இவங்க வந்து மாடல் அரசு நடத்துகிறோம், பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம்னு சொல்றதே கேலிக்குரியதாகத்தான் இருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க அரசு பொறுப்பேற்றே ஆக வேண்டும். எதிர்கட்சிகளின் வாயை அடைப்பதாலோ அவங்கள போராட்டம் நடத்த விடாமல் செய்வதாலோ இங்கே ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அதே தான் பொதுமக்கள் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த மாணவர்கள் கேள்வி கேட்பதற்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து இந்த அரசு இருக்கு. இதற்கு முதல முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சரும் சரி, இப்போ இல்லை ப கல்வித்துறை அமைச்சரும் சரி, இவங்க வந்து பதில் சொல்லணும் அந்த இடத்துல. அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் மத் எல்லாருடைய எதிர்ப்பையும் வந்து இவங்க தடுக்கிறாங்க. பொதுமக்களின் போராட்டத்தை வந்து தடுக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் குரல் வலையை வந்து நெரிக்கிறாங்க. இதில் யார் பாசிச ஆட்சி? பாஜகவா இல்லை திமுகவா? அதை வந்து நீங்களே வந்து இதில் வந்து பார்க்கலாம் இவர்களின் நடவடிக்கையை.
ஓகே. நன்றி மேடம்.
நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.